டேய் நீ தாண்டா பைத்தியம். யாரை பாத்துறா பைத்தியம்ன்ற? வரலாமா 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 வரலாமா. சேம்படி பாம்பே போறியாமே? பாம்பே கேள்விப்பட்டேன். ஓ மும்பை போறியா? அதாவது ஓகே தான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக இருக்கு, அந்த டைமிங் டிலே இருக்கு. சரி எதையோ போட்டு வச்சிருக்காங்க உள்ள. பட்டது நம்ம இப்போ வந்து ஏய் சூப்பர். அம்பா அம்மா அம்பா எங்க? ஓ அப்படியா, சரி சரி. யார் பைத்தியம்? டேய் நீ தாண்டா பைத்தியம். யாரை பாத்துறா பைத்தியம்ன்ற? ஸோ கைஸ் welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கிட்ட நவுந்துட்டு இருக்கு. எங்கே போகிறதுக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களோ? எஸ், ஸோ சிம்மு வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே கிளம்புது. ஸோ பாம்பே போகிறதுக்காக நம்ம ட்ராப் பண்ண கிளம்பி கொண்டிருக்கிறோம். வாங்கோ போகலாம். வண்டி ரிவேஸ் வருது. வரலாமா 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 வரலாமா. ஆ அப்படியே ஃபுல்லாக விட வா, ஃபுல்லாக விட ஃபுல்லாக விட ஃபுல்லாக விட ஃபுல்லாக விட. ஆ அப்படி தான் ஓட, எப்படி ஓட, அப்படியே ஓட, அப்படியே ஓட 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 ஓட, வா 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 வா. ஓகே இந்தா இது மட்டும் வாங்கி கிட்ட வச்சுக்கோ, இது கிட்ட வச்சுக்கோ வாங்கி. இப்படி பார்ப்போம் சிச்சா வீடியோ எடு, அப்படியே எடுக்கணும் சரியா? நான் போகிறது ரெண்டு கையில் பிடிச்சிக்கோ, ஆட்டி கிட்டி விட்றாத, ஓகேவா கைஸ்? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மு வந்துட்டு ஊருக்கு கிளம்புது, அதாவது பாம்பேக்கு கிளம்புது. அவங்க வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லை பாம்பேயில், சொந்தக்காரங்களுக்கு, அவங்க அத்தைக்கு. அதனால் பாம்பே கிளம்புது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ட்ராப் பண்ண கிளம்புறோம்.
சாப்பாடு
சாப்பாடு எங்கேயுமே போகாது, நீ எதுவுமே இல்லாமல் கூட போவானா, சாப்பாடு இல்லாமல் போக மாட்டேன்னு எனக்கு தெரியாதே.
பைத்தியம் பைத்தியமா சோறு பையங்க மறந்துட்டுங்க.
சோறு பையன் இங்கே இல்லை, நீ சோறு இல்லாமல் போக மாட்டேன்னு தெரியாது. இல்லைனாலும் ஐம்பது இட்லி நான் பார்சல் வாங்கி பண்ணி விட்றேன், கவலையே படாத.
சீப்பா
எங்கே இருக்குது சாப்பாடு பையன்?
அசுரப்ப எடுத்துட்டு வந்துச்சு, அதான் கேக்குறேன். சாப்பிடு
அசல சாப்பாடு பையன் எங்க குடு, முன்னாடி வைக்கணுமா அதை?
முன்னாடி வை, முன்னாடி இருக்கு. எடுத்து வச்சு பின்னாடி வச்சு ஃப்ரீயா உட்காட்டும்.
பின்னாடியே வச்சிரு, கால் படும்ல டிக்கி வச்சிரு.
ஆ அதான் சொல்கிறேன். அங்கே பாரு, ஆஹா நான் வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்துட்டு வந்தேன், வளைச்சி வளைச்சி எடுத்துட்டு இருக்கு பாரு. Guys so finally all luggage packed உள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக வந்து கிளம்புறோம். இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்த வீடியோகிராஃபர் இவங்க தான். ஹாய் சொல்லு, ஹாய், ஆ ஹாய் சொல்லு, ஷைன் ஹாய் சொல்லு. ஏ முள்ளு முள்ளு முள்ளு.
அசுரபா இன்னொரு வாட்டி தொற டிக்கி.
இதை நான் ஏன் முள்ளுன்னு சொல்கிறேன்னா அது ஷாயினுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அசுரபா ஒரு நிமிஷம் தொறல டிக்கி.
என்னெல்லாம் ஆளாளுக்கு டிக்கியை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க. இந்தா இது இது என்னது? ஆமாம் வந்தாங்க வாங்க. வண்டி நேற்றே கழுவியாச்சு, பட்டு மழை வந்து டேஞ்சர் ஜோனில் போயிடுச்சு. G fam வாங்க போயிட்டு வருவோம். போகலாமா?
அந்த டிக்கில துணி துணி இருக்கும் பாரு, துணி எடு.
ஏன் தொடக்கணுமா?
உடச்சு விட்டுரு கண்ணாடி.
G fam பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு வாட்டி தொடச்சிக்கலாம். நம்ம கண்ணாடி வந்து தொடச்சாகணும். ஸோ இப்போ தூக்கி போட்டு பக்காவாக ஒரு தேய் தேய்ச்சிருவோம். ஏன்னா இன்னும் ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தொடை தொடச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டில் இத்தனை வருஷமாக நான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து கரெக்டாக இருக்கா? இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடே போனது இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ சிம்மு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் விட போகிறோம். சேலம் விட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு போக போகிறோம். இப்போ தான் நானே ஃபஸ்ட்டு டைம் ஏற்காடை பார்க்க போகிறேன். எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் அது ஒரு mini Ooty, mini Ooty, cheap and பெஸ்ட்டான ஊட்டி அப்படிங்கிறாங்க. ஸோ let's try, அது எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்றத இன்றைக்கி நம்ம கவர் பண்ணுவோம். பார்த்து சேஃபாக இருங்கோ. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்முவை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறோம். சேம்படி பாம்பே போறியாமே?
ம்
பாம்பே கேள்விப்பட்டேன்.
பாம்பேல மும்பை போவேன்.
ஓ, மும்பை போறியா? மும்பை போதான். நீ எங்கே கிளம்புற? நடுவில் உட்காந்துருக்க சம்மந்தமே இல்லாமல்.
ஏய் காலை விரிச்சு ஏசியா வரல.
பார்த்தீங்களா?
கொஞ்ச நேரம் இல்லை, இங்க உட்காந்து கூலிங் ஆனதுக்கு அப்புறம்
ஏசி போடுங்கப்பா, ஏசி போடுங்கப்பா, எல்லாத்துக்கும் வேர்க்கு தான். உடனே நல்லா மழை பெஞ்சு இடத்தையே காலி பண்ணி வச்சிருக்கு. இதில் எப்படி ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறதுன்றல ட்ராக் அது இதுன்னு காட்டுது.
நவுந்து உட்காந்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோ கொஞ்ச நேரம்.
ஸோ இருங்களேன், இதை நம்ம வந்து இப்போ ப்ளே பண்ணுவோம்.
பழைய ஆரம்பிக்காத.
இருங்க. இல்லை இல்லை சப்போர்ட் ஆகும் அப்படி என்ன ஒரு இது, அது செக் பண்ணி பார்ப்போம்.
ம் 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 ம்
G fam, நிறைய பிளாட் வந்து இது உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணணும். முதல்ல போங்க, பைபாஸ் பிடிப்போம். நமக்கு பைபாஸ் பிடிக்கிறது ஒரு மேட்ரே கிடையாது.
நல்லா நவுந்து நவுந்து
Because இங்கேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே வெளியே வந்த உடனே பைபாஸ் தான் நமக்கு.
ஓகே சரியா?
அதில் அப்படியே டக்கு டக்குன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகிறோம். பார்த்து போங்க, குப்பை டப்பா வச்சுருக்காங்க. சரி ஓகே வாங்க. நல்லா ஆனால் மழை பார்த்தீங்களா நைட்டு செம மழை.
சரி, இந்த தண்ணி வேற சதக்கு சதக்குன்னு அடிக்குமா, காலுமா வலிக்குதுமா. அப்படியே அப்படியே ஸ்கூல்ல போட்டு அடிச்சு
ஏய் இஷு இஷு இங்கே படுறா, எங்கே படுறா.
ஸ்கூல்ல ரூம்ல பள்ளியில
நான் கத்திக்கிட்டே இருக்காரு.
ஜனவரி நீ யார் கத்திட்டு இருக்கா? நீ தான்டா கத்துற. இஷு இஷு இஷான் இஷான் இங்கே படுறா.
நிஷான் ஒரு
ஒரு பெரிய மனுஷன் கூப்பிடுறாங்கன்னா மதிக்கிறியா? பின்னாடி பாரு.
அங்க போய் சிச்சா கூப்பிட்டு பாரு, என்னன்னு கேளு.
நான் வலிக்கிறேன்
என்ன என்ன பண்ற? படிக்கிறியா?
வலிக்கிறேன்.
மறைக்கிறானா?
மறைக்கிறியா? என்ன மறைக்கிற?
ஒண்ணு இல்ல
என்ன மறைக்கிற சொல்லு.
ஒண்ணு இல்ல.
சரி சொல்லு, பரவாயில்ல, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு. சரி சொல்லு, சொல்றா சொல்றா.
அத பத்தி பேசுறாங்க. சோறுனாலே ஓடிடுவான்.
சரி உனக்கு நேத்து என்ன சாப்பிட்ட? நேத்து என்னடா சாப்பிட்ட?
சிச்சா என்ன கேக்குது பண்ணிட்டு என்ன
நேத்து என்னம்மா சாப்பிட்ட நீனு?
அடிச்சு.
அடிப்பியா? எதுக்குடா அடிப்ப? எதுக்கு அடிப்ப?
தோசை
கைஸ் அவன் வந்து இதுக்கு மேலே பேசினா அடிப்பானா, அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
எடுத்து
ஏய் என்னவா வண்டி கீழே இறங்கி நிப்பாட்டியிருக்கான்?
சாண்ட்விச்
கீழே இறங்கியிருக்கா இல்லை அப்படி இறக்கிட்டாங்களா தெரியல.
சப்பாத்தி
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே தாண்டி போயிட்டுருக்கோம்? ஆத்தூரா? ஆத்தூர் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் எல்லாம் லைன்ல இருக்குது. சிம்மு, நீ அறுபது வயசுல சாப்பிட ஆரம்பிப்பியா, எழுபது வயசுல சாப்பிட ஆரம்பிப்பியா?
என்னது
பாக்கு.
பாக்கா?
ஆ எல்லாரும் மாதிரி நீயும் டொக்கு டொக்குன்னு எப்படி இடிக்க தான் போற?
நீ எப்ப சாப்பிட ஆரம்பிப்ப?
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துல நான் சாப்பிடுவேன்.
நான்லாம் சும்மாவே இப்போ என்ன போய் நடையில் போயிட்டு கடையில் போயிட்டு சாந்தி பாக்கு, அந்த பாக்கு, இந்த பாக்கு, கமலா பாக்கு எல்லாம் வாங்கி சாப்பிடுவான். நீ எப்போ சாப்பிடுவ அது சொல்லு.
நான்லாம் பாக்கு சாப்பிட மாட்டேன்.
பாக்கே சாப்பிட மாட்டியா? கைஸ், அது பாக்கே சாப்பிடாதான். உங்களை எத்தனை பேர் பாக்கு சாப்பிட்றீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மைக் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன்னு நினைக்கிறேன். மைக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம்.
சீ, இந்த வண்டி பாரு எப்படி எப்படி ஆடுதுன்னு.
ரொம்ப ரெட்டு ஜம்பிங் ஜப்பாங் டான்ஸ் போட்டுக்கிட்டு போகுது பின்னாடி. அதுவும் போகுது பாரு சாயாம, அதுதான் பெரிய விஷயம். கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோலி லேண்டுடைய மைக் வந்து வாங்கியிருக்கிறோம், இஎம்எல். ஓகேவா? ஸோ இனிமேல் எல்லா வீடியோஸும் இந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். சவுண்ட் குவாலிட்டி இனிமேல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ சேலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சிம்மு, பாம்பே போயிட்டு எப்போ வருவ?
பாம்பே போயிட்டா கூடிய சீக்கிரம் டேட் அண்ணா என்ன
இல்லை வராதுன்னு சொல்கிறதுக்கு தான் கேட்டேன். வந்து மட்டும் நல்லா பண்ண போற? தூங்க தானே போற? அங்கேயே இரு.
அவன் பாரு சிச்சாட்ட போறேன், முன்னாடி வந்து பின்னாடி போறேன்.
நீ சிச்சா கிட்ட வந்தனா உத மேல உதையாதான் உழுவும் உனக்கு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் ரொம்ப டேஞ்சரு. நீங்க வந்தாலே உன்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்ப. நீ கிட்ட வந்தனா பின்னாடி இருக்கிற வரைக்கும் நீ சேஃபு. முன்னாடி மட்டும் வந்த உன்னை காலி பண்ணிடுறாரு. கைஸ், நம்ம கிளம்புவோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தாண்டி போயிட்டுருக்கோம். சேலம் போயிட்டு சிம்மு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து நம்ம ஏற்காடு பிளான் வச்சுருக்கோம். வாங்க போகலாம். மேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து நம்ம நிப்பாட்டி இருக்கிறோம். Because நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆடியோ சிஸ்டமும் வந்து சரியா ஒர்க் ஆகல. ஆக்ஸ் இருக்குது, ஆக்ஸ் இருக்குது, ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. பென்ட்ரைவில் அண்ணன் வந்துட்டு ஃபைல்லாம் போட்டு எடுத்துச்சு. ஆனால் அன்சப்போர்ட்டட் மியூசிக்கு ஃபைல் அப்படின்னு வருது.
ஹலோ, ஆளுங்களா?
கடையில் யாராவது இருக்கிறீர்களா? அப்படி இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வாங்க. ஸோ எஸ், சின்ன சின்ன ஆக்சசரிஸ்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரில. இல்லை கேட்டால் கிடைக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே எங்கன்னா வச்சுருப்பாங்க.
இருக்கா காருக்கு?
காருக்கு இந்த ப்ளூடூத் சிஸ்டம் மாதிரி இருக்கும்ல, இருக்கா? ஏ வா, இருக்குதுப்பா, சூப்பர். இப்போ வாங்க போயிட்டு செக் பண்ணி பார்ப்போம் கைஸ், உள்ளே இருக்குதாம்மா. ஸோ எங்கே இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணுவோம். ஃபேம், ஸோ வந்துட்டு இதுதான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. கேடிஎம்னு சொல்லிட்டு பவுண்டுன்னு ஒரு பிராண்டாம். இது டேரெக்டாக சொருன்னா ப்ளூடூத்தாமே. எருமை, ஏ எருமை, என்ன எருமை பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு எனக்கு கோவப்படுத்துற மாதிரி இப்படிலாம் வேலை பண்ற? ஆ, இது இதை சொருவுனா வந்துட்டு ஒர்க் ஆகுமாமா. இதை சொருவி பார்ப்போம். இருங்க கைஸ், ஒரு நிமிஷம் இதை சொருவிட்டு வரேன். அதாவது ஓகே தான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக இருக்கு. அந்த டைமிங் டிலே இருக்கு. அதாவது அந்த டைமிங் வந்து லைட்டாக டிலே ஆகுது, ஏன்னு தெரில.
கொஞ்சம் காட்டுங்க. வேற
ஓகே தான், பட்டு அது நம்ம வீடியோ வீடியோ பார்க்க முடியாது. பார்த்தோம்னா அந்த வாய்ஸ் முன்ன பின்ன வரும் தெரியுமா? இங்கே ப்ளே ஆகிடும், ஆனால் அங்கே லேட்டாக வரும் பாரு.
வாய்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுதான்.
ஆடியோ வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆடியோ வரைக்கும் பிரச்சனை இல்லை.
வேற ஒன்று கொடுங்களா?
இல்லை இல்லை, இந்த ப்ளூடூத்தே அப்படி தான். அந்த அந்த அக்யூரேஷன் இல்லை, அது வண்டியில் கனெக்ட் ஆயிடுச்சு.
அங்கே இருக்கு.
விட்டுரு, வாங்கிக்கோ.
வேணாமா?
வாங்கி நம்ம என்ன வீடியோ ப்ளே பண்ண போகிறோம், பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, வேற கம்பெனி இருக்குல்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
அச்சா, வேறு கம்பெனி இருக்கா? எவ்வளோ அது?
ஆ,
இது எவ்வளோ?
இரநூறுபா.
அது
இரநூறுவா தான். அது இரநூறுவா தான்.
அதுவும் இரநூறா?
நான் இதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ.
இல்லை, அது சின்னதாக நல்லா இருந்துச்சு.
ஏய்.
அச்சா, இது டைரக்ட் ஆக்ஸும் இருக்கா?
சின்னதாக இருந்தா நம்மளுக்கு என்ன ஆக்ஸும் கிடைக்கும்.
அங்கே பாரு.
போ போ.
அச்சா அச்சா அச்சா, இதை இருங்க, இது சொறி பார்த்துட்டு வருவோம். G fam இது இருக்குது, வாங்க இதை சொறிட்டு வருவோம் இப்போ. ஆ அதான் போகலாம் கைஸ். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணுவோம். இது ஒன்று இருக்குது. இதில் என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினா வித் ஆக்ஸோட இதில் வருது. வேறு எதையோ போட்டு வச்சுருக்காங்க உள்ள, அது கூட பாட்டை போட்டு வச்சிருக்காங்க. பட்டது நம்ம இப்போ வந்து ஏய் ஏய் என்ன அடிக்கிற? அவள்தான் சிம்மு, முழுசா பாம்பே போய் சேர மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா?
இங்கே தான் நம்மளுக்கு பார்க்கிங்கு பார்க்கிங் இங்கே தான் இல்லை,
பெய்டு பார்க்கிங்கா இது? இதில் இல்லை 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 இது just pick drop and go தான் இது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது சேலம் வந்து விட்டோம்.
இல்லை பார்க்கிங்கே காணோம்.
எவ்வளோ பெரிய பார்க்கிங்கு இல்லை
அன்னைக்கு வர்றப்பெல்லாம் ரொம்ப பெரிய பார்க்கிங் மாதிரி இருந்துச்சு இதெல்லாம்.
இல்ல அப்படியே நீ நீ வந்த
என்ன இங்க எப்படி போடுறது?
இல்லையா?
இல்லையே.
விடு விடு இஷோ.
அவர் கேளு கேளு, இறங்கு இறங்கு, எங்க விடலாம்னு கேளு.
இறங்குங்க தலைவர்களே. சிம்மு இறங்கு, சேலம் வந்துருச்சு. இன்னும் விட்டு அப்படியே இங்கேயே உட்காந்துருப்பேன். எல்லாரும் பார்க்கிங் இல்லையா? இடம் இல்லையா? இல்லை, இறக்கி விட்டு வர்றது தான். இந்த அங்கே எடுக்கிறாங்க பாரு, பொலியர் எடுக்கிறாங்க பாரு, அந்த பொலியர் இடத்துல போட்டுரு. சிம்மு சேலம் வந்துருச்சான். சிம்மு ஜங்ஷன் வந்துருச்சான். ஜங்ஷன் ஜங்ஷன் வந்துருச்சு. சேலம் ஜங்ஷன் பல வருடங்களுக்கு கழிச்சு நான் இப்போ பார்க்குறேன். உண்மையிலேயே அதில் வேற லெவல். அது வந்து ஒரு ஃபீல் G fam. உண்மையிலேயே வந்து செம ஹாப்பி. ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கறதே வேற லெவல். வீட்டிலேருந்து கிளம்பி hundred kilometre hundred and four kilometre வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம பட்டினியாக வந்து வந்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு அதில் சாப்பிடணும், நல்லா இருக்கும். ஏய் எடுக்கிறாங்கன்னு சொன்னார் தலைவர். வண்டி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காரு. போ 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 போட்டுரு. அதான் அழகா அப்படி விட்டு அழகா அப்படி வந்துக்க. ஸ்டேஷன்லாம் வந்திருக்கீங்க, உள்ள போய் இட்லி சாப்பிடுவீங்க. நீ எத்தனை இட்லி இல்லை சாப்பிடுவ?
ரெண்டு இட்லி.
ஏய் இஷானே, என்னடா உன்னை தூக்கி இப்படி நிப்பாட்டிட்டாங்களா? அடப்பாவி, எத்தனை இட்லி சாப்பிடுவ? சரி பார்த்து நல்லபடியாக போயிட்டு வா, சரியா? ட்ரெயினில் போகும்போது ட்ரெயினில் போகும்போது தலையை வெளியே விடுறது, கை வெளியே விடுறது, கால் வெளியே விடுறது, இந்த செல்ஃபி எடுக்கிறது, இது எதுவுமே பண்ணக்கூடாது, சரியா?
ஷாப்பிங் காசு கொடு.
பார்த்து டீசெண்டாக இருக்கணும். சின்ன பிள்ளை மாரி பண்ணாமல் பெரியவங்க மாதிரி நல்லா நடந்துக்கோ. வேற என்ன சொல்லுவாங்க? அவள் தான் சொல்கிறதுக்கு இப்போதைக்கு இருக்குது, சரியா? பாம்பே போயிட்டு வீட்டோட ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, வந்துடாத, அங்கேயே இரு.
இவ்வளோ எல்லாம்
நிதானமாக வா. வந்தால் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? சும்மா தானே இருக்க போகிறேன், அதுக்கு நீ அங்கேயே உட்காந்துரு. சரி ஓகே, பார்த்து போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.
காசு போட்டு விடு, காசு போயிட்டு
என்னது காசு போட்டு விடணுமா? வண்டியில் கொண்டு வந்து விட்டதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், காசு போட்டு விடணுமா? இப்படி அசிங்க அசிங்கமாக பேசுறதுக்கு உனக்கெல்லாம் எப்படி மனசு வருது?
நீயே வண்டி ஓட்டுன.
இல்லை ஒரு ஒரு பொண்ணா அடக்க ஒடுக்கமா நல்ல வார்த்தையெல்லாம் பேச மாட்டியா? அது என்ன காசு போட்டு விடு, இப்படி அசிங்க அசிங்கமாக பேசலாமா? அதுவும் பப்ளிக் இடத்துல. என்ன பேச்சு பார்த்தியா சாச்சி? நான் பேசு பாரு. இதெல்லாம் நீ கேட்க மாட்ட. வீட்டுக்கு மூத்தவனு நீ எதுக்கு இருக்க? கேட்கறது இல்லை, இப்படிலாம் பேசக்கூடாது சாச்சி, பட்டாருன்னு அடிச்சிருவேன்னு சொல்றது இல்லை.
ஏய் மண்டையை உள்ள விடாத, நீ மட்டும் மண்டையை உள்ள விட்டுறா உங்க அப்பா போட்டு நசுக்கி விட்டுருவாரு தலைய. ஓகேவா யசோ, போலாமா? வா போலாம், let's go. Okay G வாங்க உள்ளே போயிட்டு உட்காந்து இப்போ நம்ம இட்லி சாப்பிட்லாம். ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். சவுதி போயிட்டோம்னா அவ்வளோதான், மறுபடியும் சைலண்ட்டாக இருக்க வேண்டியதான். என்னது? ஏ உன்னை இறக்கி விட்டதே பெரிய விஷயம் இல்லை, பேக் வேறு ஏற்றிட்டு வரணுமா? கொடு போனா போ, கொடு கொடு கொடு, நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன்.
இந்த பேக்கு சரி இந்தா கொடு
அது எப்படி அங்க தூக்கணும்ல?
என்ன தூக்கணும்? இது மேலே வை, எப்படியே ஆ வைங்க வச்சு இப்போ ரெண்டு பிடிச்சி இப்படி ஏற்றுட்டு வா பார்ப்போம்.
கொடு.
அதெல்லாம் ஒரு மேட்ருன்னு என்கிட்ட எவ்வளோ ஐடியா கொடுக்குறேன் நான். ஏ டேரெக்டாக ஸ்டேஷன் உள்ளே வந்துட்டோமா? இதான் இதான் வா.
அப்படி
இல்லை தேபர ட்ராக்கே இதாரு. சூப்பர். கருப்பது ஓப்பன் கேமராவா?
ம்.
ஓ சூப்பர். யார் யார் போகிறீங்க?
மை அப்பா அம்மி.
ம் சூப்பர். அப்பா அப்பா எங்க? ஓ அப்படியா, சரி சரி. பார்த்தாச்சு. ஸோ ஏர்போர்ட்டு சாரி ஏர்போர்ட் ஏர்போர்ட்னே ஏர்போர்ட்னே வாயில வருதுல்ல எருமை. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம் இட்லி. ஸோ இட்லி இங்கேருந்து வந்து பாரு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். நம்ம குட்டி ஜி ஃபேமு ட்ராக்லேயே கிடச்சிட்டாப்புல ஸ்டேஷன்லேயே. ஸோ அவரை பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட போகிறோம். இட்லி எடுங்க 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 எடுங்க. ஆளுக்கு பத்து இட்லி எடுத்து வைங்க டக்குன்னு, பசி எடுக்குதுப்பா, பயங்கரமாக பசிக்குது.
சரி
எடுங்க ஆளுக்கு இட்லி ரெண்டு எடுங்க. G fam நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இட்லியை சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிப்போம் மறுபடியும். என்னது
போற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ முன்னாடி
போகணும், இங்கே ஃப்ரீயாக இருக்குன்றதால இங்கே சாப்பிட்டுக்கலான்னு. G fam நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இட்லி பொடி, கெட்டி சட்னி, அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது. சிமோ சிமோ துண்ணு ஒரு பத்து இட்லி உள்ளே விட்டுக்கோ. நாலாவது நல்லா இங்கே நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இங்கே உட்காஞ்சா நாலாவது கேட்டால் டயட்டில் இருக்கேன்னு அப்பட்டமாக ஒரு பொய் சொல்லுவேன் இல்லை, ஏற்றுக்க முடியாத ஒரு பொய் சொல்லும். ஓகே இட்லி இதையும் சொல்லிட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டேன். ட்ரெயின் வரதுக்கு இன்னும் ஒன் ஹவர் இருக்கான். வெளியே போயிட்டு சுட சுட டீயை போட்டு வரோம், யாருக்கும் சொல்லாமல். ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிருச்சு பக்காவா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆரை பார்த்தாச்சு. இங்கேயே பாருங்கோ, எம்ஜிஆர் திரும்புங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் திரும்பிட்டாரு. ஏ எம்ஜிஆர் ஏ ஏ பார்த்துக்கோ, எம்ஜிஆரோட தீவிர ஃபேனாக இருப்பார் போலியே இல்லை பா கைஸ், தீவிர ஃபேனாக இருப்பார் போல இருக்குது.
தீவிர ஃபேன் போல இருக்கு.
பக்காவா ஒரு மாரி நல்லா மியூசிக்ஸ் எல்லாம் விட்டுக்கிட்டு வரைஞ்சிருக்காரு இல்லையா? மீசை வரைஞ்சிருக்காரா என்னது? ஒரிஜினல் மீசையா? வச்ச மாதிரி தான் இருக்குல்ல? வச்ச மாதிரி தான் இருக்கு, வரையிலப்பா.
இல்லை பாரு, சிம்முவும் இஷானியும் நம்ம வந்து ஏற்றி விட்டாச்சு ட்ரெயினில். கிளம்பிட்டாங்க. ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குரூப் நிற்கிது பாருங்க. இந்த குரூப்பில் இருக்கிற யாருமே வந்து கைஸ் ஏறவே இல்லை. அந்த குரூப் பாருங்க அப்படியே நிற்கிது. அப்படி எப்படி இன்னும் லோக்கல் ட்ரெயின் மாதிரி வந்து இறக்கி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கும் போயிட்டாங்க, என்னன்னே தெரியல. சரி ஓகே, நம்ம கிளம்புறபடி நம்ம கிளம்புவோம் நேரம். இப்போ நம்ம ஏற்காடு வேற போகணும். ஆனால் கொஞ்ச நேரம் கூட நிறுத்தல பாரு, அதை பார்க்கும்போது காண்டாவுதுல.
போச்சா?
எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட எத்தனை பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்களா அவங்க.
ஆமா, ஏறல.
அவங்க இன்னும் அப்படியே நிற்கிறாங்க பட் டென்ஷன்ல.
இதுக்கு நம்மளுக்கு மெயின் லோக்கல் ட்ரெயினோட இது கதவும் சின்னது,
சின்னதாகவும் இருக்கு. ஆ
ஏறதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டாப் பண்ணலாம்,
இல்ல இல்ல ஒரு எக்ஸ்பிரஸ்னா அவங்க நிப்பாட்டி ஏத்துறது இல்ல, இப்படியா ஏத்துறான் அவன்.
அஞ்சு நிமிஷமே ஸ்டாப் பண்ணலாம்.
அஞ்சு நிமிஷம் கூட கைஸ் நிக்கவே இல்லை. என்னத்தன்னு சொல்றது, நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே. பாபி தண்ணி இருந்தா குடிக்கிற தண்ணி பிடிச்சிங்க பாட்டில்ல. இந்த இங்க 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 பிடிக்கிறாங்க பாருங்க. ஏ காசோ இது? ஓகே பாட்டில் காட்டு, இரு இரு பாட்டில் காட்டு, புடி புடி.
ஹோல்டு ஹோல்டே பிடி, ஹோல்டே பிடி.
பக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். மைக் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிறேன். மைக்கு நல்லா தான் இருக்குது. வாய்ஸ் குவாலிட்டிலாம் பக்காவாக இருக்கா அப்படின்றத மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். I think இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் நீ எப்படா வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் இருக்கிற டைட்டுக்கெல்லாம் என்னால் வாங்க முடியாது. ஃப்ளிப்கார்ட்டில் பே லெட்டரில் இஎம்ஐல கிடச்சிச்சு. ஸோ சேனலுக்கு இப்போயாவது ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இனிமேல் இந்த மைக்கை வந்து நம்ம பக்காவாக எல்லா விளாக்லையும் வித் இந்த மைக்கோட தான் வரும். ஸோ வாய்ஸ் குவாலிட்டி இனிமேல் அச்சு தூள் கலப்பிடலாம். வாங்க இப்போ நம்ம நேராக ஏற்காடு போவோம். பெய்டு பார்க்கிங்கில் தான் வண்டி வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இந்த பெய்டு பார்க்கிங் போயிட்டு இப்போ வண்டி எடுப்போம். எவ்வளோ கேஷ்ன்னு தெரியல. அந்த கேஷ் எவ்வளோ கேட்குறாங்களோ கொடுத்துட்டு இங்கேருந்து இப்போ ஏற்காடு ஏற்காடு எத்தனை கிலோமீட்டர் காமிச்சிச்சு? முப்பத்தி ஆறா? முப்பத்தி ஆறு கிலோமீட்டர். வாங்க போகலாம். எத்தனை பெண்டு? இருபத்தெட்டு பெண்டான். பார்ப்போம் நம்ம அக்காடு இருபத்தெட்டு பெண்டை அடிச்சு தூள் கலப்புதா இல்லையான்னு. இந்த பார் மறுபடியும் அடுத்த ட்ரெயின் வந்துருச்சு. ஆ டக்கு டக்குன்னு வருது ஜங்ஷன்ல. அப்புறம் வராம என்ன பண்ணோம்? வா என்ன ஆறுன்னு பாடு. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடுக்கான ரூட்டை பிடித்து வச்சாச்சு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் நமக்கு வந்து காட்டுது. இந்த பெண்டு மட்டும் பாருங்களேன், டுவெண்ட்டி எயிட் பெண்டு சம்திங் இருக்குன்னாங்க. இந்த மேப்பை கொஞ்சம் பாருங்களேன். அடா பாவீங்களா, இந்த இடத்த பார்த்தாலே இங்கே பாருங்க அது பாட்டுக்கும் போகுது பாம்பு மாதிரி. ஐயோ ஐயோ, இந்த இடம் வந்தால் தான் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தெரில. யார் யாரப்பா வாந்தி எடுக்க ரெடியாக இருக்கீங்க? பாபி நீங்கள் ஆளுக்கு ரெண்டு கிலோ வாந்தியாவது இன்னைக்கு எடுத்தே ஆகணும்.
ஏன்
அது என்னோட டார்கெட். மேலே கொண்டு போய் வண்டியை சுற்றுற சுற்றல சாயின் ஒரு ஒன்றரை கிலோ, நீ ஒரு ஒன்றரை கிலோ.
வண்டி எனக்கு வாந்தி வராது, மயக்கம்தான் வரும்.
அந்த ஆட்டோக்காரன் போறான், அவனுக்கு அந்த காருக்காரன் ஹார்ன் அடிச்சு போறதை விட்டுட்டு அவன் பின்னாடி
ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காப்புல அவர் பாட்டுக்கு, வேற ஒன்றும் இல்லை. பார்த்துக்குங்க, அவர் ரைட்டில் போகிறாராம் இப்போ. எக்ஸ்எல் சிக்ஸ் ரைட்டில் போகிறாரோ. நம்ம இப்போது ஸ்ட்ரெயிட்டில் போவோம், நேராக ஸ்ட்ரைட்டாக போவோம். சூப்பர் பே. ஏற்காடுக்கே நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். நீங்களும் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டீங்க தானே ஒரு வாட்டியே?
நான் இது வரைக்கும் எங்க இருக்குன்னே தெரியாது, இப்பதான் போறேன்.
ரொம்ப பழசு.
சம்பவங்கள் நிறையா. கூகுள் பே இருக்கா ப்ரோ?
கூகுள் பண்ணா நெட்வொர்க்
ஏய் நெட் இருக்கே இல்ல.
அதுதானே இப்போ.
கூகுள் பே இருக்கா? சும்மா வாங்கி கொடுக்கலன்னா இல்லைம்பாங்க. கூகுள் பே இருக்கா, நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கணும். கைஸ் கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம்.
மேலெல்லாம் ஏடிஎம் இருக்கா?
வேற லெவலுங்க. இங்கே பாருங்களேன், வாவ், அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏற்காடு நான் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். ஆ கிளைமேட் தெரியுதா? லைட்டாக சில்லுன்னு தான் இருக்கீங்க. அந்த மைன்யூட்டாக சில்லுன்னு இருக்குது.
ஜில்லுன்னு இருக்கு. மேல ஜில்லுன்னு இருக்கா? கிளைமேட் மேல எப்படி இருக்கு?
சில்லுன்னு தான் இருக்கா? அப்போ ஓகே.
மேகமே தெரியுது பாரு, அங்க பாரு, கிளவுட் தெரியுதா உனக்கு?
ஏய் வாவ், செம்மையாக சுட்டு கொடுக்குறாரு.
அங்க பாரு, நல்லா பாரு.
எங்க தெரியுது?
அது என்ன கிளவுட் எல்லாம் மேல, நம்ம எல்லாம் மேகத்துக்கு மேல இருக்கும்.
இந்த இந்த
ஒரு மேகம் பாரு, தெரியுதா?
தெரியுதா இல்லையா? அதை பார்க்க புகையை பார்க்காதீங்க.
ஆ தெரியுது தெரியுது. புகை இல்ல.
ஏ அங்க பாரு.
எதை பார்க்குறே?
என்னது
அங்கே பாரு.
மேல தான் போய் சாப்பிடணும்.
கைஸ் சூப்பராக இருக்குது, உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ஏடிஎம்ல பணம் எடுத்தா தான் போக போனால் கடைக்கு இங்கேயே உள்ள இருக்குன்னா மேலே நிறைய இருக்கும்.
மேலே போனால் தான் வா. மேலே போயிட்டு ஒரு சுட்ட கருது வாங்கி சாப்பிட்டு வருவோம்.
இங்க பாரு, நிஜமா என்ன பண்றீங்க உட்காந்துட்டு?
சுட்ட கருது. ஏய் ஏய் பாபி பாபி, ஏய் ஏய் அங்கெல்லாம் உட்காரக்கூடாது பாபி. சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க. அம்மா என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க?
சரி விடு, சும்மா தான் அடிச்சு அம்மா விளையாடி.
ஏன் பாபி அங்கே போய் உட்காந்து தருப்பு சாப்பிட்றீங்க?
சரி விடு விடு போ.
சரி வா வா போ, வாங்க போலாம்.
அது நீ துணியா இருக்கு, அது நீனாது.
அது அண்ணு மாதிரியே இருக்கு.
ஐயோ ஐயோ. சரி போ போ போ, அப்பா ஏற்றி விடும் போ, அப்பா ஏற்றி விடும் போ.
சரி வா, இங்க வா.
அந்தாண்டா சீக்கிரம் போங்க, வண்டி பார்த்து ஏறணும். வேகமாயிரு வேகமாயிரு வேகமாயிரு. ஆஹா, பெரிய அமௌண்ட் வச்சுக்கிறாங்க போல இருக்குதே. சில்ட்ரன் இல்லை, கொஞ்ச நேரத்தில் நம்மளை சில்ட்ரன் இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்கோ. இந்தா இதை பின்னாடி வை, இதெல்லாம் எதுக்கு முன்னாடி வருது, பின்னாடி வை, அவ்வளோதான். கைஸ் ஏற்காடு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி முடியல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா செவன் கிலோமீட்டர் வந்து இன்னும் நம்ம மேலே போகணும்.
ம்
சேஞ்சு சுத்தமாக இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இருக்குல்ல, போவோம் போ. மேலே போய் தான் ஏடிஎம்ல தான் எடுத்தோம்.
ஏடிஎம் மேலே இருக்கா?
இருக்குன்னு தான் சொல்றாங்க, அவங்களும் அதான் சொன்னோம்.
இருந்தால் நல்லது. ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வித்ட்ரா பண்ணி சும்மா வச்சுக்கலான்றான்.
ஏசி ஆஃப் பண்ணிட்டு போமா?
கட்டண கழிப்பிடம் யூரினுக்கு ஐந்து ரூபாய், லெட்ரினுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு ஆளுக்கு ஒரு மணி நேரம் உள்ளே போயிட்டு இப்போ நம்ம உட்காந்துட்டு வர போகிறோம். G fam ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு மேட்ச், ஐயோ கொடைக்கானலா ஏற்காடு மேலே வந்துட்டோம். வந்து எடுக்கல, ஏன் எடுக்கல? நீ எடுத்தியா வந்து? இவங்க தான் பாவம் மூணு தடவை எடுத்தாங்க, அசலப்போ ரெண்டு தடவை, நான் மட்டும்தான் உருப்படியா. ஏ அங்கே பாரு, பாரு, மோட்டர் வச்ச போட்லாம் இருக்குதுப்பா, அங்கே பாரு, அங்கே பாரு மோட்டர் வச்ச போட் இருக்குப்பா, அதில் ஏறி போகலாம். அங்கே பாரு, நம்மலாம் போட்டு மிதிச்சிட்டு இருக்க முடியாது, அதில் ஏறி உட்காந்தா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். ஐயா அந்த போட்லாம் இருக்கு, அது பாரு அந்த போட்லாம் இருக்கு பாரு. ஆ நாட்டு ஆட்டுறான் பாரு, வேணும்னு ஆட்டுறானா அந்த போட்டை. ஏய் சூப்பராக இருக்குது ஏற்காடு. ஏற்காடு நம்பி வாங்கோ, காசு செலவு பண்ணிட்டு போங்கோ. இந்த பக்கம் மிளகாய் பஜ்ஜிலாம் போட்டுட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்கு.
கூலிங் இல்லை, கூலிங் எல்லாம் இன்னும் டைம் ஆகும் போல.
கூலிங்லாம் அவ்வளோ எங்கத்த மொட்டை வெயிலுக்கு மேலே வந்து நின்னா கூலிங் எப்படி வரும்? ஓகே கைஸ் வாங்க இப்போ உள்ளே போகலாம். இங்கே கூலிங்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மீடியமாக கூலிங்காக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி சொல்லிக்கிற அளவுக்குலாம் அவ்வளோ கூலிங்காலாம் இல்லை. எங்கே போகிறது அதான் தெரியலையே, பார்க்கணும் எங்கே இருக்குன்னு.
பாத்ரூம் அங்கேயா இருக்கு.
சாக்லேட்டு எங்கே, வாஷ்ரூம் எங்கேப்பா இருக்குது? சரி கேட்போம் வா, உங்கள்கிட்ட கேட்போம் அந்த கடையில்.